அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஷஹ்ரு ரமலான் இஃப்தார் விசேட நிகழ்வின் மூலம் அருள்மலையில் எம்மை நனைத்துக் கொண்டிருக்கும் புனித ரமலான் மாதத்திலே உங்களை சந்திப்பதில் அல்ஹம்துலில்லா. அந்த வகையில் இவ்சங்கை மிகு ரமலான் மாதத்தை பொறுத்தவரை இரவு வணக்கம் என்பது எண்ணிலடங்கா நன்மைகளையும் இறை நெருக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடிய மாதமாகவே இவ்ரமலான் மாதத்தில் காணப்படுகின்றது. அந்த வகையில் ரமலானில் எம் உள்ளத்தை புதுப்பிப்போம் என்ற கருப்பொருளிற்கு அமைவாகவே இரவு வணக்கமும் ரமலானும் என்ற தலைப்பில் பற்பல விடயங்களை எம்முடன் பகிர்ந்து கொள்ள மாவனெல்லை ஆயிஷா உயர்கல்லூரியில் இறுதி வருட மாணவி தன்சீரா தௌஃபிக் அவர்கள் எம்முடன் கலந்துள்ளார்கள். அந்த வகையில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சகோதரி.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சகோதரி.
ஆம் சகோதரி, இரவு வணக்கமும் ரமலானும் என்ற இன்றைய எம் தலைப்பில் இரவு வணக்கத்தை பற்றி சற்று அறிமுகத்தை எம் நேயர்களுடன் பகிர முடியுமா?
ஆம் சகோதரி, நிச்சயமாக. இரவு வணக்கத்தை பொறுத்தவரையில் சூரா முஸம்மிலின் ஆரம்ப ஆயத்துக்களில் அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவின்குஸ் மின்ஹு கலீலா அவுசித் அலைஹி வரத்தில் குர்ஆன தர்த்தீலா என்று இந்த வசனங்களிலூடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழும்பி இரவு நேர வணக்கத்திற்காக தயாராகுமாறும் அதனை அல் குர்ஆனை கொண்டு மேற்கொள்ளுமாறும் அல்லாஹ் கூறுகின்றான். அதற்கு ஏற்ற வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவு வணக்கத்தை மேற்கொண்டதோடு தன்னுடைய குடும்பத்தினரையும் அதன்பால் தூண்டியுள்ளார்கள். இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகையில், இந்த இரவு வணக்கமானது பின்னிய இரவு நேரங்களில் அதிகம் இறைவனுடன் அஞ்சுவதும் இறைவனுடன் சேர்ந்து உறவாடுவதும், மேலும் சுஜூதின் நேரத்தை விட நின்று வணங்கும் நேரத்தை அதிகப்படுத்திக் கொள்வதும் என்று கூறுகின்றார்.
ஆம் சகோதரி, நீங்கள் கூறியது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு கால்களும் வீங்கும் அளவிற்கு நின்று தொழுதுள்ளார்கள் என்று இது குறித்து ஆயிஷா நாயகி அவர்கள் வினவிய போது, நான் அல்லாஹ்வுக்கு மிகவும் நன்றியுடைய அடியானாக இருக்கக்கூடாதா என்று நபி அவர்கள் வினவியமை இரவு நேரத்தை இரவு வணக்கத்திற்கு உரிய நேரமாக நபி அவர்கள் முக்கியத்துவப்படுத்தியுள்ளது மிக முக்கியமானது அல்லவா?
ஆம் சகோதரி, நிச்சயமாக. அல் குர்ஆனிலே நீங்கள் கூறியது போன்றுதான் அல் குர்ஆனிலே சூரா சஜிதாவில் 16வது வசனத்தில் அல்லாஹ் இந்த சுவனவாசிகளை பற்றி குறிப்பிடுகின்றான். அந்த சமயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல் முத்தகீன ஃபி ஜன்னாத்தில் வ உயூன். இந்த சுவனவாசிகள் அவர்கள் சுவன சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்களாம். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய அந்த வசனங்களில் அல்லாஹ் இவர்களுடைய பண்புகளை பற்றி கூறுகின்றான். அந்த சமயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், இவர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நன்றியுள்ள அடியார்களாகவும் குறைவாக உறங்கி பின்னிரவு நேரங்களில் இறைவனிடம் அதிகமாக இறைஞ்சுபவர்களாகவும் இருந்துள்ளார்களாம். இவற்றை நாங்கள் வைத்திருக்கையில் இந்த இறை பக்தியாளர்கள் இவ்வாறு அல்லாஹ்விடம் அளவுக்கு அதிகமாக நேசர்களாக திகழும் இந்த இறை பக்தியுடையவர்கள், இந்த தக்வாதாரிகள் சுவனவாசிகளாக காணப்படுவதற்கு இவர்கள் இரவு வணக்கத்தில் ஈடுபட்டது ஒரு காரணமாக காணப்படுகிறது.
ஆம் சகோதரி, இந்த ரமலான் மாதத்தை பொறுத்தவரை இரவு வணக்கத்துக்குரிய மாதமாகவே அல்லாஹ் மாற்றியுள்ளதோடு இறை நேசத்திற்கும் அதற்கான வழிகளையும் அல்லாஹ் அருளியுள்ளார். அந்த வகையில் தராவி தொழுகையின் சிறப்பு பற்றி பலர் அறிந்தும் சிலர் அறியாமலும் எம் சமூகத்தில் இருக்கின்றனர் அல்லவா? தராவி தொழுகையின் சிறப்பு மற்றும் அதன் தாக்கத்தை பற்றி எம் நேயர்களுடன் பகிர முடியுமா?
ஆம் சகோதரி, நிச்சயமாக. தராவி தொழுகையை பொறுத்தவரைக்கும் ரமலான் மாதத்தில் மேற்கொள்ளப்படும் மிக முக்கியமான ஒரு இபாதத்தாகவே கணிக்கப்படுகின்றது. காரணம், ரமலான் மாதத்தில் மாத்திரம்தான் இந்த தராவி தொழுகை மேற்கொள்ளப்படும். அல்லாஹ்வுடைய அருளையும் ஆசியையும் நாங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த தராவி தொழுகை எங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. அது மாத்திரமல்ல, இந்த தராவி தொழுகையின் போது நாங்கள் அதிகம் அதிகம் அல் குர்ஆன் ஓதுவதனால் எங்களுக்கும் அல் குர்ஆனுக்கும் இருக்கின்ற தொடர்பு மேலும் அதிகரிக்கின்றது. மேலும் கூறப்போனால் எங்களிடம் மனதில் பல குழப்பங்கள் காணப்படும். இந்த குழப்பங்களை இந்த தராவி தொழுகை நீக்கி எங்கள் மனதை நிம்மதியடை செய்கின்றது.
ஆமாம்
குறிப்பாக கூறப்போனால் எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்தவரை பெண்கள் மஸ்ஜிதுக்கு சென்று கூட்டாக தொழுவதென்பது மிகவும் குறைவான சந்தர்ப்பங்களில் இடம்பெறும். அந்த வகையில் பெண்கள் மிகவும் ஆசையோடு இந்த தராவி தொழுகைக்கு செல்கின்றார்கள். தங்களை அறியாமலேயே மக்கள், அதாவது எங்களுடைய முஸ்லிம் மக்கள் தங்களுக்கிடையே இந்த சகோதரத்துவம், ஒற்றுமை போன்ற இந்த பண்புகளை வளர்த்துக் கொள்கிறார்கள். அந்த வகையில் இந்த தராவி தொழுகையானது மிக முக்கியமான ஒரு இபாதத்தாக காணப்படுகின்றது.
ஆம் சகோதரி, பல்வேறுபட்ட நன்மைகளும் சிறப்புகளும் இந்த ரமலான் மாத இரவு வணக்கத்தின் போது கிடைக்கப்பெற வேண்டுமாயின் எமது உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா?
நிச்சயமாக சகோதரி, நீங்கள் கூறுவது மிக முக்கியமான ஒரு விடயம். காரணம், நாங்கள் எந்த ஒரு இபாதத்தை மேற்கொள்ளும் போதும் அல்லது நாங்கள் கேட்கும் துஆ அல்லாஹ்விடத்தில் சிறப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் எங்களுடைய உள்ளம் தூய்மையான நிலையில் இருக்க வேண்டும்.
ஆமாம்,
உள்ள தூய்மைக்கு நாங்கள் எங்களால் இயலுமான அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக கூறப்போனால் நாங்கள் தொழுகின்ற போது எங்களுடைய ஒவ்வொரு தொழுகையின் போது அல்லாஹ்வை அஞ்சி நாங்கள் ஹுஷுவுடன் உள்ளச்சத்துடன் தொழ முற்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தில் நாங்கள் அதிகம் அதிகம் அல் குர்ஆனை ஓதுவோம் அல்லவா? நாங்கள் அல் குர்ஆனை ஓதுவதுடன் மாத்திரம் நிறுத்திவிடாமல் நாங்கள் ததப்புர் செய்து அதனை விளங்கி எங்கள் நடைமுறை வாழ்க்கைக்குள் நாங்கள் கொண்டு வர முற்படுவோமானால் எங்களுடைய உள்ளம் விரிவடையும், எங்கள் உள்ளத்தில் உள்ள இந்த அழுக்குகள் குறையும். அது மாத்திரமல்ல, இந்த ரமலானுடைய காலத்தில் நாங்கள் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார்களை செய்ய முடியும். இவ்வாறு நாங்கள் இஸ்திக்ஃபார்கள் செய்வதன் ஊடாக எங்களுடைய பாவக்கரைகள் அகன்றுவிடும்.
அகன்றுவிடும்.
மேலும் கூறப்போனால் பொருளாதார கஷ்டம் நிறைந்த இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் எங்களால் இயலுமானவரை தேவையுடையவர்களை தேடி சென்று உதவி செய்ய முடியும். இவ்வாறு நாங்கள் பல முயற்சிகளை மேற்கொள்ளும் போதோ எங்களுடைய உள்ளத்தில் உள்ள இந்த அழுக்குகள் அகன்று எங்கள் உள்ளம் பரிசுத்தமடையும், தஸ்கியா என்ற அந்த நிலையை அடையும். அவ்வாறு அடைந்தால் நாங்கள் எந்த அமலை செய்த போதிலும் அல்லாஹ்விடத்தில் சிறந்த முறையில் அது எடுத்து காட்டப்படும்.
ஆம், உண்மையிலே உளப்பரிசுத்தம் என்பது இன்றியமையாத ஒன்றுதான். அடுத்த வினாவுக்கு நகருவோம் என நினைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
சகோதரி, நஃபீலான தொழுகை என்று வரும்போது எம் கண் முன்னே தோன்றி மறைவு தஹஜ்ஜத் தொழுகை தான்.
ஆம்.
அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தஹஜ்ஜத் தொழுகையை வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். அதிலும் ரமலான் மாதத்தில் தஹஜ்ஜத் தொழுகை என்பது மிக விசேடமானது அல்லவா?
நிச்சயம்.
அந்த வகையில் தஹஜ்ஜத் தொழுகை பற்றி எம்முடன் பகிர முடியுமா?
நிச்சயமாக சகோதரி, இது மிக முக்கியமான வினா ஒன்றுதான். காரணம், இதில் பலருக்கு இந்த தஹஜ்ஜத் தொழுகை பற்றிய அறிவு இருந்தும் கூட அதை நடைமுறைப்படுத்துவதில் பல சிரமங்களை நாங்கள் காண்கின்றோம். ஆனால் இந்த ரமலான் காலத்தை நாங்கள் அதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் சஹர் நேரம் எழும்புகின்ற போது சற்று முன்னதாக எழும்பினாலே எங்களால் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை மேற்கொள்ள முடியுமாக இருக்கும். குறிப்பாக சகோதரி, இந்த தஹஜ்ஜத் தொழுகை என்பது சாதாரணமாகவே மிகவும் பாக்கியமான ஒரு தொழுகை தான். ஏன் நஃபீலான தொழுகையிலே அல் குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிட்டு கூறும் ஒரு தொழுகை தான் இந்த தஹஜ்ஜத் தொழுகை. வமினல் லைலி ஃபதஹஜ்ஜுத் பிஹி நாஃபிலத்தன் லக, நீங்கள் உபரி தொழுகையாக இந்த தஹஜ்ஜத் தொழுகையை அல் குர்ஆனை கொண்டு மேற்கொள்ளுமாறு அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். அதற்கு ஏற்ற வகையில் இந்த தஹஜ்ஜத் தொழுகை என்பது அனைத்து தொழுகைகளிலும் விட, அதாவது இந்த நஃபீலான ஏனைய தொழுகைகளிலும் விட ஒரு சிறந்த தொழுகையாக காணப்படுகின்றது. இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகையிலும், அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அடிவானத்திற்கே வந்து விடுகிறானாம். அடிவானத்திற்கு அவன் வந்து அவன் கூவி அழைக்கின்றானாம், என்னிடம் இறைஞ்சுபவன் யார், அவர் எதை கேட்டாலும் நான் அவருக்கு வழங்குவேன் என்று கேட்கின்றானாம். அவ்வாறு சாதாரண காலங்களிலே மிகவும் பாக்கியம் நிறைந்த நேரமாகத்தான் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் காணப்படுகிறது. எங்களுடைய இந்த ரமலான் காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து நேரமே பாக்கியம் நிறைந்த நேரம். அதனால் இந்த தஹஜ்ஜத்துடைய சிறப்பை பற்றி நாங்கள் தனியாக கூற வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாங்கள் அல்லாஹ்விடம் மேலும் மேலும் நெருக்கத்தை இன்னும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, எங்கள் நோய் நொடிகள், எங்கள் மனதில் காணப்படும் குழப்பங்கள், இவற்றுக்கான ஒரு தீர்வாக இந்த தஹஜ்ஜத் தொழுகை காணப்படுகின்றது. அதிலும் கூறப்போனால் இந்த தஹஜ்ஜத் தொழுகையானது எங்கள் மனதில் உள்ள பாரங்களை, இந்த தஹஜ்ஜத் தொழுகையின் போது எங்கள் மனதில் உள்ள பாரங்களை நாங்கள் முன்வைக்கின்ற போது, எங்களுடைய கஷ்டங்கள் கவலைகளை நாங்கள் அல்லாஹ்விடம் இறக்கி வைக்கின்ற போது எங்கள் மனது இலகுவடைவதுடன் இதனை செவியுற்ற அல்லாஹ் எந்தவித தங்கு தடையுமின்றி சிறந்த முறையில் ஏற்றுக்கொள்வதனால் எங்களுடைய வாழ்வு சிறந்த முறையில் அமையும். இதற்காக நாங்கள் கட்டாயம் இந்த ரமலானுடைய காலத்தில் தஹஜ்ஜத் தொழுகை விடாமல் தொழுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
ஆம் சகோதரி, இந்த ரமலான் மாதத்தில் இரவு வணக்கங்களின் போது பல்வேறுபட்ட துவாக்களை நாம் கேட்க முற்படுவோம். அந்த வகையில் குறிப்பாக இரவு வணக்கத்தில் கேட்க வேண்டிய துவாக்கள் உள்ளதா? அவ்வாறு இருந்தால் எம்முடன் பகிர முடியுமா?
நிச்சயமாக சகோதரி, துவா என்று வரும் பொழுதோ எங்கள் அனைவருக்கும் தனிப்பட்ட பல்வேறு தேவைகள் இருக்கும். இந்த ரமலானுடைய மாதத்தை நாங்கள் அதிகம் அதிகம் அதற்காகவே பயன்படுத்திக் கொள்ள முடியும். குறிப்பாக ரமலான் மாதத்தில் என்றால், ரமலான் மாதத்துக்குரிய துவா என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாமிய திர்மிதியிலே பதியப்பட்ட துவா தான், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் ஃபஅஃபு அன்னி என்ற இந்த துவா. இந்த துவாவை நாங்கள் இந்த ரமலானுடைய காலத்தில் அதிகம் அதிகம் ஓதிக்கொள்வதன் மூலம் எங்களுடைய பாவக்கரைகள் அடியோடு அழிந்துவிடும். மேலும் இந்த துவா என்று வருகையில் அல் குர்ஆனிலே அல்லாஹ் பல துவாக்கள் மூலம் எங்களுக்கு வழிகாட்டியுள்ளான். உதாரணமாக எங்கள் பெற்றோருக்கு நாங்கள் கேட்கும் துவா தான் ரப்பனா ரப்பிர் ஹம்மா கமா ரப்பயானி சகீரா என்ற துவா. அது மாத்திரமல்ல, எங்களுடைய சிறந்த வாழ்க்கை துணைக்கு நாங்கள் கேட்கும் துவா தான் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத் ஐன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அது மாத்திரமல்ல, நாங்கள் எங்களுடைய ஈமானிய சகோதரர்களுக்காக கேட்கும் துவா ரப்பனா அக்ஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃப் ரஹீம். இவ்வாறான துஆக்கள் நாங்கள் எங்களுக்கு ஏற்ற வகையில் எங்களுடைய தேவைகளை பொறுத்து நாங்கள் அல்லாஹ்விடம் இறைஞ்சுகின்ற போது நிச்சயம் அல்லாஹ் இந்த ரமலானுடைய காலத்தில் எங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற வகையில் எங்களுடைய துஆக்களை அங்கீகரித்து எங்கள் வாழ்க்கையை செல்வியாக்குவார்.
ஆம் சகோதரி, நாங்கள் நிகழ்ச்சியில் இறுதிக்கு வந்துவிட்டோம் என நினைக்கிறேன். அந்த வகையில் நாம் ரமலான் மாதத்தில் நேரத்தை திட்டமிட்டு அதற்கேற்ற வகையில் ஒழுங்கமைத்துக் கொள்வது மிக முக்கியமானதல்ல.
ஆமாம்.
அந்த வகையில் ரமலான் மாதத்தில் இரவு நேரத்தை எவ்வாறு முகாமைத்துவம் செய்யலாம் என சில ஆலோசனைகளை மூலம் பகிர முடியுமா?
நிச்சயமாக சகோதரி, இந்த ரமலான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இரவு வணக்கத்தை மிக முக்கியமான ஒன்றாக கருதி அதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். எங்கள் அனைவருக்கும் ஒரு அவா இருக்கும், நான் கட்டாயம் இந்த ரமலானையாவது சரியான முறையில் கழிக்க வேண்டும் என்று. ஆனால் எங்களிடம் காணப்படும் சில பொடுபோக்குத்தனமான தன்மை, வேலை, இவ்வாறான காரணங்களினால் நாங்கள் தவறவிடுவதுண்டு. ஆனால் கட்டாயமாக நாங்கள் சரியான ஒரு திட்டமிடலுடன் இதனை மேற்கொள்வோமானால் முழுமையான பயனை எங்களால் அடைந்து கொள்ள முடியுமாக இருக்கும். அந்த வகையில் இரவு வணக்கத்தில் நாங்கள் ஒதுக்கக்கூடிய அந்த நேரத்தை சரியான முறையில் திட்டமிட்டு ஏனைய வேலைகளுக்கான நேரத்தை நாங்கள் குறிப்பிட வேண்டும், குறிப்பிட்டு பட்டியல்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, இரவு வணக்கத்தின் போது நாங்கள் அல்லாஹ்வுடன் எந்தவித தடையும், தூக்கம், இயலாமை இவ்வாறான காரணங்கள் இல்லாமல் சரியான முறையில் உறவாடுவதற்காக பகல் நேரத்தில் எங்கள் உடலுக்கு நாங்கள் ஓய்வு அளிப்பது மிக முக்கியமான விடயம். அது மாத்திரமல்ல, நாங்கள் உணவு எடுத்துக்கொள்ளும் போது, அதாவது சகர் வேலைகளாக இருந்தாலும் எங்களுடைய இஃப்தார் வேலைகளாக இருந்தாலும் இவ்வாறான நேரங்களில் நாங்கள் உணவுகளை உட்கொள்ளும் போதோ நாங்கள் எங்கள் உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டியது அவசியம். காரணம், நாங்கள் எந்த ஒரு இபாதத்தை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருந்தாலும் எங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, எங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து நாங்கள் இந்த இரவு வணக்கங்களில் ஈடுபடுவதற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். குடும்பத்துடன் சேர்ந்து எங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், எங்களுடைய தாய் தந்தையர்கள், எங்களுடைய உறவினர்கள், இவ்வாறு அனைவருடன் சேர்ந்து நாங்கள் சிறந்த முறையில் இந்த ரமலானை நாங்கள் திட்டமிட்டு கழிப்போமானால் என் அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களுடைய ரமலானை இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அவன் ஒரு சிறந்த கூலி வழங்கக்கூடியவனாக கூலி வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கூறுகின்றான், நானே இதற்கு கூலி வழங்குவேன் என்று. அந்த வகையில் நாங்கள் அனைவரும் இந்த ரமலானையும் சிறந்த முறையில் திட்டமிட்டு இரவு வணக்கத்திற்கென்று நேரம் ஒதுக்கி அதில் எங்களுடைய இந்த இரவு நேரத்தை சிறந்த முறையில் கழிப்போமானால் அதற்கான கூலியை நிச்சயம் அல்லாஹ் எங்களுக்கு தருவார்.
ஆம் சகோதரி, நிச்சயமாக இரவு ரமலான் மாதத்தில் இரவு வணக்கத்தை பற்றி பேச போனால் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நேரத்தை கருத்தில் கொண்டு ஷஹ்ரு ரமலான் எனும் இஃப்தார் விஷேட நிகழ்வினை முடிப்பதற்கு நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறோம். அந்த வகையில் இந்நிகழ்வை சிறப்பித்து தந்த எம் சகோதரி ஆயிஷா உயர்கல்லூரியில் இறுதி வருட மாணவி தன்சீரா தௌஃபிக் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இந்நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆயிஷா உயர்கல்லூரியில் இறுதி வருட மாணவி இனாசி ஜைனப் அப்துல் காதர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.